Sri மத்திய விஷ்ணு சித்தானந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அயோத்தியாவுக்கு ஒரே ஒரு டிக்கெட் ஃப்ளைட்டில் இடம் இருக்குது. நிச்சயமாக வர்றோம். தேதி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற ஏப்ரல் மாதம், ஓகேங்களா? ஒரே ஒரு டிக்கெட் அயோத்தியாவில் ஃப்ளைட்டில் இடம் இருக்குது. மூணு நாள் தான், நிச்சயமாக வர்றவங்க வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி ஒரு நாற்பது டிக்கெட் இருக்குது ஃப்ளைட்டில். அது வந்து எங்கெங்கே போகிறோம் அப்படின்னா அழகாக பார்த்து அயோத்தியா, காசியில் ரெண்டு நாள், கயா அஞ்சு நாள். நிச்சயமாக அதுவும் ஒரு பெரிய மா மாற்றத்தை உருவாக்கும், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயமாக வந்து பாருங்கள். வாழ்க்கையில் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறத, எங்க கத்தல சென்ட்ரலில் இருந்தீங்க அப்படின்னா, நேற்று நிச்சயமாக பாலக்காடு போயிருந்தேன். அற்புதமான சூப்பர் இடம். உண்மையிலே பாலக்காட்டில் நேற்று ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏற்கனவே அண்ணன் போன இடம் தான், ஏபிசி போன இடம் தான், நம்ம டீமே போயிருக்கு. இருந்தாலும் அவங்கள வீடு வேறு இடம் மாற சொல்லிட்டாங்க. அது தவறான தெருக்கூத்தில் இருந்துச்சு. நிச்சயமாக அவங்க ஃபேமிலியில் என்கிட்ட கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க சூப்பர் மன இதில் நான் ஒரு மூணு தடவை போய் பார்த்தேன். மூணு இடங்களை மனைகளை போய் பார்த்தேன். எனக்கு மனையே பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க வந்து வா தம்பி போயிடலாம் அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன், நிச்சயமாக நல்ல மனை கிடைக்கும், உங்களுக்கு சூப்பர் மனை கிடைக்கும், பாலக்காட்டில் ஃபஸ்ட் கிளாஸ் மனை கிடைக்கும்னு சொன்னேன். எங்கப்பா வாப்பா அப்படின்னு அவங்க சலிச்சுக்கிட்டாங்க. ஆனாலும் என்னுடைய முயற்சியால் நான் அந்த இடம் ஏற்கனவே பார்த்துருக்கேன், எனக்கு அது பிடிக்கல அப்படின்னாங்க. அவங்களுக்கு பிடிக்கல, ஆனால் அது எப்பேற்பட்ட இடம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலே சொல்கிறேன், வாழ்க்கையில் அந்த மனை எப்படி மனைனா, உண்மையிலே வடகிழக்கில் பெரிய பள்ளம், அந்த நிலச்சரிவே பெரிய பள்ளம், தென்மேற்கு உயரம், தெருக்குத்து சூப்பர் தெருக்குத்து, வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, வடமேற்கு மேற்கு தெருக்குத்து இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் மனை, பதினாறு சென்ட்டு. நீங்கள் ஒரு எட்டு சென்ட்டு வாங்கிக்கிங்க. என்னுடைய புடிவாரத்துக்கு கூப்பிட்டு போனேன். நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல மனை கிடச்சிச்சு. உண்மையிலே பெரிய மாற்றம். இதுதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி எங்கே சார் இருக்கீங்கன்னா, இன்றைக்கி காத்தாலையும் ஒரு இடத்துல ஒரு என்னுடைய உயிர் நண்பர் அவர், என்னுடைய உண்மையிலே சொல்கிறேன், வாழ்க்கையில் எப்பயுமே நல்ல எண்ணத்தோடு போய் தான் நல்லதை செய்யணும். நிச்சயமாக நான் சொல்கிறேன், நான் உண்மையாக சொல்லுவேன், நல்ல எண்ணம் செய்யணும். இன்னைக்கு காத்தால ஒருத்தருக்கு சென்னையில் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பர் இடம், என்னுடைய ஆஃபீஸ் போகலான்னு தான் பார்த்தேன் நந்தனத்துக்கு, சரின்னு சொல்லிட்டு நான் போனேன். இன்னைக்கு சூப்பரான அதே மாதிரி வடகிழக்கு கிழக்கு வடக்கு தெற்கு வடமேற்கு மேற்கு இடம் வந்து வாங்க போகிறோம். நம்ம எவ்வளோ இன்னைக்கு சென்னையில் வந்து அந்த இடம் வந்து சாதாரண ஈஸியாக ரோடு, ஒரு சதுர அடி எவ்வளோ தெரியுங்களாண்ணே? பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபா ஒரு மூவாயிரம் சதுர அடி வாங்கினா மூணு கோடி ரூபா வேணும். அப்போ மனை வாங்கல எப்படின்னா செய்யணும்? நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கும் பொழுது முதல்ல வாஸ்து கன்சல்ட்டை ஒழுங்காக தேர்ந்தெடுக்கணும். வாழ்க்கையில சொல்கிறேன், அரைகுறை வாஸ்து இந்த நாற்பத்தஞ்சு நாள் யூடியூப்ல பார்த்துட்டு கிளாஸ் பார்த்துட்டு வாஸ்து பார்க்குறவனெல்லாம் கூப்பிடாதீங்க தயவுசெய்து. வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டுருவான், உண்மையாக சொல்கிறேன். அப்போ நாற்பத்தஞ்சு நாள் கிளாஸ் போய் பார்த்துட்டு பார்க்குறேன்னா போயிட்டு ஒழுங்காகவே ஒரு பதில் சொல்லலை. இது மாதிரி ஆள்லாம் அடித்து துரத்தி எடுக்கணும், உண்மையிலே சொல்கிறேன். அப்போ ஒரு கிளைண்ட்டு கூப்பிட்றாங்கன்னா, என் கிளைண்ட் வந்து ராத்திரி ரெண்டு மணிக்கு கால் பண்ணாங்கன்னா அந்த ஃபோனை அட்டன் பண்ணணும். அவங்க என்ன ப்ராப்ளத்துக்கு ரெண்டு மணிக்கு கூப்பிட்றாங்க, அப்போ ஏதோ ப்ராப்ளம். அப்போ ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்கிறது இல்லைன்னா அதெல்லாம் என்ன ப்ராப்ளம், அவங்களாம் எதுக்கு வாஸ்து பார்க்க போகிறான்னு தெரியல. உண்மையில அந்த கிளைண்ட் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணார். நான் அதை வெளியே சொன்னால் அசிங்க கட்டங்களை போகிறேன் அப்படின்னு நான் விட்டுறேன். நான் ஏன் உங்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயத்தை பதிவுறேன் அப்படின்னா, நல்ல விஷயங்களை எப்பயுமே பண்ணணும். நிச்சயமாக ஒரு மனை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் வந்து இது மாதிரி வாங்குங்க. இப்போ என்னுடைய மிகப்பெரிய பெண் தோழி விட்டு வந்திருக்கேன். என் பெண் தோழியை நான் பார்த்ததே இல்லை. அவங்க வீட்டில் இருந்தால் பேசுகிறேன். நான் அவங்கள்ட்ட வீடு கட்டையில நான் கேட்பேன். என்ன கேட்பேன்னா, வீடை காட்டுமா, டக்குன்னு வீடியோ சரியில்லை, ஏம்மா போடுமா, மாற்றி போடுமா அப்படிமா எப்படியோ போட்டுருவாங்கன்னு வச்சுங்க. ஒரு டவுட்டு, ஒரு சின்ன சந்தேகத்துக்காக தான் நான் அந்த வீட்டுக்கு வந்தேன். வீடு வந்து அற்புதமான வீடு. பதினாறு அடியில் எந்த கொம்பனாலும் இப்படி வாஸ்துப்படி வீடு கட்ட முடியாது, டிராயிங்கும் போட முடியாது. சூப்பர் இது. அப்போ பதினாறு அடியில் தான் இப்போ வீடே கட்டிருக்கேன் பாருங்கள். இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயம், படி எப்போ போட்டாலும் இந்த மாதிரி செயின் லிங்க் படி தான் போடணும். இப்போ படி வருமானா வருவோம், வருவி தான் பார்க்கணும். அப்போ பிரம்மஸ்தானம் எதுனா இப்போ இந்த பெஞ்ச் இருக்கிறதா இந்த வீட்டுக்கு பிரம்மஸ்தானம். இப்போ இந்த பிரம்மஸ்தானத்தில் எந்த பில்டிங்குமே இல்லை பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், சூப்பர் வீடு. எனக்கு எனக்கு உள்ளே வந்தோடனே படியை பார்த்த அம்சம். பதினாறு அடியில் இந்த மாதிரி பிரம்மஸ்தானத்தில் அற்புதமாக பிரம்மஸ்தானம் கரெக்டாக வச்சு, அதே மாதிரி படி வந்து பாருங்கள். படி வரலைன்னா பயப்படக்கூடாது, நிச்சயமாக படி வரும். அப்போ பிரம்மஸ்தானத்தை படி தொடாமல் கிராஸ் படி போட்டு அழகாக ச செயின் லிங்க் படி போட்டாச்சு பாருங்கள். சூப்பர் படி, உண்மையிலே சொல்கிறேன். இந்த படி போடல, இந்த கிராஸ் படி போட்டு இந்த சர்க்கிளில் போட்டு பழைய மாதிரி செங்கக்கல்லை வச்சு கட்டினீங்கன்னா நீங்களாம் வே அது வேஸ்ட்டு. இன்றைக்கி அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன, நீங்கள் இன்னும் இன்னமும் பழைய காலத்து ஃபோனையா யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை ட்ரங்கால யூஸ் பண்ணுறீங்களா? இன்றைக்கி செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களா? அது மாதிரி தான் இந்த படி கட்டும். ஏன்னா இந்த படி வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். வீட்டுக்கு வந்து எப்பயுமே வடக்கு வந்து ஜன்னல், நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும், கிழக்குலையும் ஜன்னல் வைக்கணும். சூப்பரான வீடு, அற்புதமான வீடு. இது பால்கனி போகிற வீடு, ரொம்ப சூப்பராக இருக்கும் வாழ்க்கையில். நான் அதை கீழே காட்டுறேன் பாருங்க. இப்போ இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டேன். இதுவும் படியை பாருங்கள். அப்போ படி தான் ஒரு வீட்டுக்கு அம்சமாக அமைக்கணும். படி வந்து அமைக்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இது பண்ண. ஹால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த பதினாறு அடியில் வீட்டுக்கு ஹால் பாருங்கள். இதுதான் அவனுடைய வாசல், ராஜநிலை. நான் வெளியிலேருந்து வரேன்.
இப்போ இது வடக்கு பார்த்த மனை, இது ராஜநிலை. இப்போ இங்கே கிழக்கில் ஒரு ஜன்னல். ரொம்ப சூப்பர் வீடு. எனக்கு எனக்கு ரொம்ப இந்த வீடு பிடிக்கும். ஏன்னா நான் டிராயிங் போடையில பார்த்து பார்த்து ரசித்து போட்டேன். படி இந்த மாதிரி படியை பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் படி. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க, உண்மையிலே வடமேற்கில் இந்த வீட்டில் கீழே நான் டாய்லெட் போடவே இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ வடமேற்கில் ஒரு ரூமு, அந்த வடமேற்கு மூலம் டாய்லெட் போடல. நான் வெளியில் இங்கே போட்டுக்கலான்னு நான் சொன்னேன், அதுவும் அவங்க போடல, அப்படியே இருக்கட்டுன்னு விட்டுட்டாங்க. ஆக்சுவலாக தெற்கு சைடில் ஒரு ஒரு ரெண்டு அடி இடம் இருக்குது. அப்போ இது பெட்ரூமு, இது டாய்லெட் அவங்களுக்கு, இது வந்து கிச்சனு. இப்போ எப்படி அமைச்சிருக்கோம், இப்போ இதுதான் பார்க்கணும். கிச்சனு, கிச்சனில் கிழக்கில் ஜன்னல், தெற்கு சைடில் ஜன்னல், கீழே வேலை நடந்துட்டுருக்கு, தண்ணியாக இருக்குது, அதான் போக முடியல. இப்போ படி, இப்போ மாடி போகிறீங்க. வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல ஒழுங்காக வாஸ்து, நல்ல வாஸ்து பார்க்குறானா, வாஸ்து வந்து சரியாக பார்க்குறானா, டிராயிங் கரெக்டாக இருக்கா, ஃபோனை முதல்ல எடுக்கிறானா, இந்த மாதிரி விஷயத்த முதல்ல பார்க்கணும். ஃபீஸை வாங்கிட்டு ஃபோன் போட்டு எடுக்கல அப்படின்னா அவனை செவ செவுனி அடி அடிப்பேன், யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா வாழ்க்கையை வந்து யார்கிட்ட கொடுக்குறீங்க? எங்கள் மாதிரி வாஸ்து கன்சல்ட்டை நம்பி நீங்கள் கொடுக்கல, நம்ம நம்பிக்கையோடு செயல்படுத்தணும். தம்பி கண்ணு இங்கிட்டு வந்துடுறியா? இங்கிட்டு வந்து.
மீன் மார்க்கெட்டு போகிற தெரு தானே? ரோட்லேயே ஆளுங்கிறாங்க, நான் ரோட்டில் இருக்கிறேன் பாரு.
இப்போ இந்த வீட்டில் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷனுக்காக தான் நான் வந்திருக்கேன். இது இங்கே வைக்கக்கூடாது, ஓகேவாண்ணா?
சரிங்க.
வடமேற்கு கொண்டு போயிடணும், இல்லைன்னா இது மாற்றிடணும். இப்போ ஹால் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது எனக்கு. இந்த பதினாறு அடியில் இப்படி வீடு கட்ட முடியுமானா இப்போ இது பக்கா டிராயிங் உண்மையிலே. இங்கே பாருங்கள், இது வந்து பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. தெற்கு சைடில் ஜன்னல், கிழக்கு சைடில் ஜன்னல், அட்டாச்சு டாய்லெட்டு, பெட்டு ஜம்முன்னு போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக கட்டணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், என்றைக்குமே நீங்கள் படி போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வடமேற்கு மூலையில் படி போடாதீங்க, வடமேற்கு உள்மூலையில் படி போடாதீங்க. லவ்வுங்கிற விஷயத்தில் போய் குழந்தைகள் மாட்டிக்கிறாங்க. இப்போ வடமேற்கு உள்மூலையில் படிக்கட்டு போடுறதோ அல்லது இந்த பரன் போடுறதோ, இந்த டாய்லெட் மேலே பரன் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த வாசக்காரையும் கூப்பிடாதீங்க. டாய்லெட் நீங்கள் பரனே பாரு, டாய்லெட் மேலே பரன் போட்டிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை உடனே உங்களுக்கு ஒரு மாற்றம். நான் சொல்கிறது உண்மையான விஷயம்.
அப்போ வீட்டில் ஜன்னல் எப்படி வைக்கணும்? அற்புதமாக இருக்குது பாருங்கள். வெளிச்சம் பாருங்கள், சூரிய வெளிச்சம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ படி தான் இதில் ஹைடெக் லுக்கு. நான் உண்மையிலே நான் இப்போ வீடியோ போடுறதில்ல, வீட்டு வீடியோவை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துக்கு தான் நான் அந்த மாதிரி விஷயத்தை செயல்படுறேன். மாடியிலையும் இதே மாதிரி இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த மாதிரி படி வரலைன்னா பயப்படக்கூடாது. இந்த மாதிரி கிராஸ் படி போடக்குதுங்க. இது மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் செயின் லிங்க் படி.
அதுக்குள்ள ஆகும்.
நான் பெரம்பலூரில் வந்து கனிமொழி வீட்டுக்கு இதே மாதிரி தான் சூப்பராக போட்டிருக்கேன். அவ இப்போ அவள் வீட்டு படிக்கட்டு நல்லா இருக்கும். அவள் வீட்டு படிக்கட்டு தப்பு பண்ணாலும் நான் கரெக்டாக போய் நான் அதை சரி பண்ணிடுவேன். இந்த வீடும் பாருங்கள், சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்கள் இந்த வீட்டில் ஒட்டு போடையில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம ஒட்டு போடுறோம் அப்படின்னா ஒட்டு போடையில் நீங்கள் பாயை விரிச்சிருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஷீட் போட்டிங்கன்னா வள வளன்னு இருக்கு. அப்புறம் பூசையில் புள்ளி போடணும். அப்போ புள்ளி போடாமல் என்ன பண்ணலாம்? அப்போ புள்ளி போடுறதை தடுக்கிறதுக்கு நீங்கள் பாருங்க வேலை நடக்கிறது. அப்போ இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் அழகாக சூப்பராக பாய் போட்டிங்கன்னா அழகாக சூப்பராக இருக்கும். அப்போ பாயை உரிச்சிடலாம். சீட்டு ஷீட்டுக்கு மேலே பாய் போட்டணும். சென்ட்ரிங் போட சென்ட்ரிங் அடிச்சுட்டு கம்பி கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல பாயை போட்டுட்டு அது மேலே கம்பி கட்டிட்டிங்கன்னா அந்த பாயை உரிச்சிடலாம். நம்ம வீட்டில் இது மாதிரி தான் போட்டோம். உண்மையிலே சூப்பராக இருக்குது வீடு, ஃபஸ்ட் கிளாஸ் வீடு. வாழ்க்கையில் ஆனந்தமாக இருக்கணும், அண்ணன் தம்பி உறவோடு இருக்கணும், அக்கா தங்கச்சி உறவோடு இருக்கணும், வாழ்க்கையில் பெரிய மாற்றம் பெறணும். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம். இது என்னுடைய என்னுடைய உயிர் தோழின்னு சொல்லுவேன். நான் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் அவங்கள பார்க்குறேன். ஆனால் என்கிட்ட வீடு கட்டால டெய்லி சந்தேகம் கேட்பாங்க. நீங்கள் ஒரு வாஸ்துக்காரனை கூப்பிட்டீங்கன்னா டெய்லி சந்தேகம் கேட்கணும். நம்ம வாழ்க்கையில் இதுதான் உண்மையான விஷயம். எங்கள் அண்ணன் சேகர் அண்ணன் கால் பண்ணியிருக்காரு, இப்போ நன்றி போடுறாரு, ரொம்ப சூப்பர். எங்கள் அண்ணன் நாங்கள் கடையில் எங்கள் பெரியம்மா பையன், அவர் பெரியவர், எங்கள் அண்ணன் சேகர் அண்ணன். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி சேகர் அண்ணன். உண்மையிலே என் கடையும் அவர் கடையும் பக்கத்து பக்கத்து கடை. நானும் அண்ணனும் பெரிய லெவலில் இருப்போம், எப்பயுமே ஒத்துமையாக இருப்போம். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான்னா உறவோடு இருக்கிற வாழ்க்கை தான் சூப்பரான வாழ்க்கை. வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும். வீடு கட்டும்பொழுது ரொம்ப கவனமாக வீடு கட்டுங்க, நல்லபடியாக வீடு கட்டுங்க. வீடு யாருக்கு கட்டுறோன்னா நம்ம குழந்தைகளுக்கு தான் கட்டுறோம். இப்போ வீடு யாருக்கு கட்டுறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? வீடு கட்டுறது நம்ம குழந்தைகளுக்கு கட்டுறோம். அப்போ குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ உண்மையிலே சொல்கிறேன். அப்போ நம்ம தலைமுறை நல்லா இருப்பாங்க. அப்போ வாழ்க்கையில் நல்லதை பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். எல்லாருமே உறவு வேணும் நிச்சயமாக நினைங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி நான் நேற்று கேரளாவில் இருந்தேன், இன்றைக்கி சென்னை வந்தேன், அப்புறம் திருப்பி இப்போ காஞ்சிபுரம் வந்துட்டேன். திருப்பி சென்னை போகிறேன். நைட்டு சென்னையிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து வீடியோ போடுறேன், அதான் லைவ். ஓகேவா? Thank you. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.